யாழிலே மனைவி உயிரிழந்த நிலையில் மனைவியின் அந்தியட்டி கிரியையின் போது கணவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பதிவாகி இருக்கிறது. மற்றொரு செய்தியாக அம்பாறையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் ஜனாதிபதியுடன் கைகுலுக்க முயன்றதால் ஒரு மோதல் சம்பவம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கலகமடக்கும் போலீசார் அங்கு வருகை தந்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக மஹிந்த ராஜபக்சவின் சொந்த மாவட்டமான அம்பாந்தோட்டையில் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்சவை ஆதரித்து இடம்பெறவிருந்த கூட்டத்தில் மோதல் நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. இதன் போது கல்லெறிந்திருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சிறுவன் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் மனைவி உயிரிழந்த துக்கத்தில் இருந்த கணவன் மனைவியின் அந்தியட்டி கிரியையின் போது உயிரிழந்ததாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் கரணவாய் பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதம் குடும்ப பெண் ஒருவர் யாழ்ப்பாணம் கரணவாய் பகுதியில் உயிரிழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவரது அந்தியட்டி கிரியைகள் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் நோய்வாய்ப்பட்டிருந்த அவரது கணவரும் அன்றைய தினம் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மனைவி உயிரிழந்த நிலையில் அவரது அந்தியட்டி கிரியையின் போது கணவன் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக அம்பாறை சாய்ந்தமருதில் மோதல் நிலை ஒன்று ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இயலும் ஸ்ரீலங்கா என்கின்ற தொனிப்பொருளில் பிரசார கூட்டம் ஒன்று அங்கு இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இரண்டு குழுக்களுக்கு இடையிலே முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் மோதல் நிலை ஒன்று உருவாகியதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து சம்பவத்தை கட்டுப்படுத்த கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு அங்கு மீண்டும் அமைதி நிலையை உருவாக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியுடன் சென்று கைகுலுக்க முற்பட்ட வேளையே இரண்டு குழுக்களுக்கு இடையிலே இவ்வாறு பிரச்சனை ஏற்பட்டு அது மோதலாக உருவாகியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு நேற்றைய தினம் பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நாடெங்கிலும் இடம்பெற இருக்கின்றது. மக்கள் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சரியான நபர் யார், யார் ஊழலற்ற ஆட்சியை கொண்டு செல்வார், யார் இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுப்பார் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு விதமான சிந்தனைகளில் மக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் ஒவ்வொருவரும் தங்களது பிரசாரங்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் நேற்றைய தினம் இவ்வாறு பிரசாரத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக, நான் ஜனாதிபதியானால் பிரதமராக மஹிந்த ராஜபக்சவை நியமிப்பேன் என்று ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கையில் இடம்பெற்ற பிரசார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தவிர நான் ஜனாதிபதியானால் எதிர்வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதியே நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு இடைக்கால அமைச்சரவை ஒன்றினை உருவாக்குவேன், அமைப்பேன் என்கின்ற அடிப்படையில் அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை அம்பாந்தோட்டை சிறிபோபுர எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு பிரசார கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த பிரசார கூட்டத்திலே மஹிந்த ராஜபக்ச, சிரந்தி ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அவர்கள் அந்த நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்பாகவே அந்த கூட்டத்தில் கல்லறியப்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் சிறுவன் காயமடைந்த நிலையில் அம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் குறித்த சிறுவன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பின்னராக மஹிந்த ராஜபக்சவின் மனைவி அங்கே சென்று பார்வையிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜய்காந்தன்.